ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோபி வந்து அவரோட ட்ராமாவுக்கு வந்து ரெடி ஆயிட்டாரு. கீழே வந்து வராரு. பாட்டியும் தாத்தாவும் அப்படியே உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கோபி வந்து பாட்டி பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. உட்காரும் போதே பார்த்தீங்கன்னா தாத்தா பார்த்து முறைக்கிறாங்க. அம்மா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பேசணும் அவகிட்ட அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு தாத்தா. நான் அம்மாட்ட பேசணும்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உள்ள கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா, செல்வி, அமிர்தா, அதுக்கப்புறம் ஜெனி எல்லாருமே வந்து இருக்காங்க. இனியா எல்லாம் இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ட்ராமா வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. அம்மா நீங்கள் சொல்லி தானம்மா நான் இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ என்ன அதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க. பாட்டியும் ஒரு மாதிரி எரிச்சலாக தான் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது அவன் எப்படிம்மா அந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எவன் எப்படி சொன்னான் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதாம்மா அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக எழிலும் செழியனும் கீழே இறங்கி வராங்க. அதோ இவன் தான் இந்த இவன் தான் சொன்னான் என்னை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி சொல்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் வயசு பசங்க இருக்கிற வீட்டில் நீ வந்து அசிங்கம் பிடிச்ச வேலைலாம் பண்ணிட்டு இருந்தா அப்படிதான்டா சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாருடா யாருடா சொன்னது அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. தோ இவன் தான்மா, செழியன் ஏன் சொல்ல போகிறான், அவன் என்னோட பையன், அவன் ஏன் சொல்ல போகிறான், இந்த எழில் தான் எழில் தான் சொன்னான் என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாட்டி வந்து அதுக்கு எதுவும் பதிலே பேசுறதில்ல. உடனே வந்து அவன் சொன்னதில் என்னடா தப்பு இருக்குது, நானே இதை வந்து உன்கிட்ட சொல்லணும், அதுக்கு முன்னாடி அவன் வந்து சொல்லிட்டான், முதல்ல அவன் சொல்லிட்டான்ல வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாரு. உடனே வந்து நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, நான் கரெக்டாக தான் சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ட்ராமா பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் வெளியிலேயே வச்சு இந்த விஷயத்தை வந்து சொன்னேன், நான் நினச்ச மாதிரியே இப்போ நீங்கள் இங்கே வந்து பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து சொல்கிறாரு. அது சொல்கிறதுக்கு நீ யாருடா, எங்கள் அம்மாடா, எங்கள் அம்மா தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, எங்கள் அம்மா சொல்லாமல் நான் எங்கேயுமே போக மாட்டேன், இது என் வீடு, நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு, நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொன்னதுமே உள்ளேருந்து பாக்யா வந்து விறுவிறுன்னு வராங்க. வந்துட்டு என்ன சொன்னீங்க, இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, இது வந்து உங்கள் வீடா, இது வந்து என் வீடு, இந்த வீட்டுக்காக நான் என் பசங்க என் மாமா எல்லாரும் சேர்ந்து எங்ககிட்ட இருக்கிற கடைசி காசு வரைக்கும் சேர்த்து வச்சு உங்ககிட்ட கொடுத்து பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணோம், மறந்துடுச்சா உங்களுக்கு? ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் என் பேரில் தான் இந்த பத்திரம் வந்து இருக்குது, இந்த முதல்ல வந்து இந்த இடத்த விட்டு கிளம்புங்க, என் பசங்க சொல்லிட்டாங்கல்ல, என் பசங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, இப்போ நான் சொல்கிறேன், நான் சொன்னால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போய் தானே ஆகணும், அதனால் நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ சொன்னாலாம் என்னால் கிளம்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளம்பி தான் ஆகணும், போதும், அத்தை வந்து ஏதோ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுட்டு அமைதியாக போக வேண்டியதாக போயிடுச்சு, எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருந்தாச்சு, இதுக்கு மேலேயும் உங்களை வந்து சகிச்சுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கோ என் பசங்களுக்கோ என் மாமாக்கோ யாருக்குமே அவசியம் வந்து கிடையாது. அதனால நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. இங்கே வந்து நீங்கள் உக்காந்துட்ருப்பீங்க, இது வந்து என் வீடு. ஆனால் என் வீட்டில் வந்து உங்களை பார்க்குறதுக்கு யாராவது வந்தாங்கன்னா நான் உடனே உள்ளே எந்திரிச்சு போகணும். கிச்சனுக்கு வந்து யாராவது சமைக்க வந்தாங்கன்னா உடனே நான் கிச்சனை விட்டு வெளியில் போகணும். என்னால் என் வீட்லேயே சுதந்திரமாக இருக்க முடியல. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? இது என்னோட வீடு, என் வீட்டில் நான் சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என் பசங்க, என் மாமனார் மாமியார் எல்லாருமே வந்து சுதந்திரமாக இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களால் தினசரி ஒரு பிரச்சனையை எங்களால் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. இதுக்கு மேலேயும் உங்கள் கூட அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எங்களால் இருக்கணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. அதனால் முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, அப்படி சொல்லுமா, அப்படி சொல்லு, அப்படி சொன்னால் கூட இவனுக்கெல்லாம் புத்தி வராது. டேய், நான் எப்போவுமே என் மருமக பக்கம்தான்டா, அவள் சொல்கிறது தாண்டா கரெக்டு. ஏதோ ஈஸ்வரி வந்து உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்ததுனால நானும் வந்து எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சு. எனக்கே முதல்ல நீ இங்கே இருக்கிறதுல இஷ்டம் இல்லை, அப்புறம் எப்படி பாக்யாவுக்கும் பிள்ளைங்களுக்கெல்லாம் இருக்கும். அதனால் முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு, எங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ எல்லாம் வந்து நீங்கள் தானே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, என் பசங்க மற்ற ரெண்டு பேரும் அமைதியாக தானே இருக்காங்க, இவன் தான் வந்து சொல்லிட்டு இருக்கான், செழியனும் இனியாவும் அமைதியாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னது உடனே செழியன் பேசுறாரு, அப்பா நான் வந்து அமைதியாக இருக்கேன் அப்படின்றதுக்காக நீங்கள் இங்கே இருக்கணும்னு சொல்கிறேன்லாம் அர்த்தம் கிடையாது. அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டு, அதை அக்னாலேஜ் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து அமைதியாக நின்றுட்டுருக்கேன். என்னை வந்து தேவையில்லாமல் பேச வைக்காதீங்க. அம்மா கஷ்டப்படுறதை பார்த்துட்டுலாம் என்னால் வந்து சும்மா இருக்க முடியாது. நீங்கள் இங்கே இருக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. நீங்கள் குழந்தை பெற்றுக்கோங்க, பெற்றுக்காம போங்க, அது வந்து உங்களோட விருப்பம், உங்களோட பர்சனல், அதில் வந்து நான் தலையிட விரும்பல. ஆனால் அந்த விஷயம் இங்கே வந்து நடக்கக்கூடாது. எங்கள் அம்மா வந்து கஷ்டப்படுவாங்க, எங்கள் அம்மா கஷ்டப்படுற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இங்கே நடக்கிறதுக்கு என்னால் அலோவ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் பேசாமல் கிளம்புற வழியை பார்த்துடுங்க, அதுதான் உங்களுக்கும் மரியாதை. தேவையில்லாமல் அம்மாட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்லிடுறாங்க. சரியா நீயா இப்படி பேசுகிற அப்படின்ட்டு உடனே இனியாட்ட வந்து போகிறாங்க. இந்த சீனை வந்து ரிப்பீட்டடாக இப்போ நம்ம எத்தனாவது தடவை பார்க்குறோன்னே தெரியல, நம்மளுக்கே வந்து மறந்து போச்சு. அத்தனை தடவை இப்போ வந்து இந்த சீன் வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ இனியாட்ட வந்து கேட்குறாங்க, இனியாம்மா டேடி வந்து உன்னோட உயிர் இல்லை, நீ வந்து என்னோட உயிர் இல்லை, என்னை வந்து இந்த மாதிரி வெளியில் போக சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவங்க எல்லாருமே கரெக்டாக தான் டேடி சொல்கிறாங்க. எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து கிளம்பிடுங்க. எனக்கு வந்து உங்களை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ வெறுப்பாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது, என்னால் வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்க மாட்டேங்குது நீங்கள் இங்கே இருக்கிறதுனால, அதனால தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்லிட்டு போய் அவங்க அம்மாவோட தோளில் வந்து சாஞ்சிக்கிறாங்க.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து இப்போ உனக்கு சந்தோஷமா, எல்லாரையும் உன் பக்கம் வந்து நீ பேச வச்சுட்டல்ல, எல்லாரையும் வந்து உன் பக்கம் நீ இழுத்துட்டல்ல, ஆனால் எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா வந்து எனக்காக வந்து நிற்பாங்க, எங்கள் அம்மா சொல்லி தான் நான் இங்கே வந்தேன், எனக்காக எங்கள் அம்மா வந்து பேசுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, எங்கே நீங்கள் வந்து போய் உங்கள் அம்மாட்ட வந்து கேளுங்க, அத்தை வந்து என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்குறேன், என்னோட மாமனார் மாமியாருக்கு என் மேலே தான் அக்கறை அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, என் மேலே தான் பாசம் அதிகம் அப்படின்றாங்க. என்னது உன்னோட மாமனார் மாமியாரா, அவங்க என்னோட அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி போய் கேளுங்க, நீங்கள் போய் கேளுங்க, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பாக்கியா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கோபி வந்து அவங்க அம்மாட்ட வந்து போகிறாரு. பார்த்தீங்களாம்மா உங்கள் முன்னாடியே அவள் எப்படி பேசுகிறா பார்த்தீங்களாம்மா, அவ மேலே தான் என்னை விட உங்களுக்கு அக்கறை அதிகம்னு சொல்லி சொல்கிறாம்மா, அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து அப்படியே தடுமாறிட்டு நிற்கிறாங்க, பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க. உடனே பார்த்தீங்கல்ல இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா, அத்தைக்கு என் மேலே தான் அக்கறை அதிகம், நீங்கள் பேசாமல் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா அவள் வந்து சொல்லிட்டே இருக்கா, நீங்கள் வந்து என்னம்மா எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னதும், டேய் உன் பசங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை ஏதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து கிளம்பிடுடா, வயசுக்கு வந்த பசங்க இருக்கிற வீட்டில் செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்போ வந்து இந்த மாதிரி நின்று பேசிட்டு இருக்காத, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி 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 வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே கோபிக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது. ராதிகாவும் கீழே வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே அசிங்கமாக போயிடுது. உடனே அவங்க டக்கு டக்குன்னு மாடிக்கு வந்து போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போனதும் அதான் சொல்லிட்டாலும் உங்கள் அம்மா கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க பாட்டிக்கு போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கோபி வந்து அப்படியே தடுமாறிட்டு அப்படியே மாடிக்கு வந்து போகிறாரு. பாக்யா, எழில், செழியன் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க கிச்சனில் இருக்காங்க. மாடியில் பார்த்தீங்கன்னா ராதிகா எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. நான் தான் அப்பயே சொன்னல விஷயத்தை வந்து சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கேட்டிங்களா நீங்கள்? இப்போ இந்த மாதிரி உங்களோட சேர்ந்து நானும் அசிங்கப்பட வேண்டியதாக போயிடுச்சு. எழில் சொன்னப்பயே வந்து கிளம்பிடலான்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் வந்து உங்கள் அம்மாட்ட போய் பேசி பார்க்குறேன்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் அவங்க எல்லாருமே ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க யாருக்குமே நீங்கள் முக்கியம் இல்லை கோபி, நீங்கள் தான் வந்து உங்களோட பசங்க உங்களோட அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க எல்லாருமே பாக்யாவோட பக்கம்தான். இப்போவாது உங்களுக்கு அறிவு இருக்கா? உங்களை வேணாம் வேணான்னு சொல்கிறவங்களுக்காக நீங்கள் இங்கே இருக்கீங்க, உங்களை வேணும்னு சொல்கிற எனக்காக நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? இதுக்கு மேலேயும் என்னால் இங்கேருந்து அசிங்கப்பட முடியாது, சொன்னால் கேளுங்க கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ராதிகா. போதும் ராதிகா, இதுக்கு மேலே நீ எதுவும் பேசாத, ஏற்கனவே நான் வந்து அதிர்ச்சியாகி நின்றுட்டுருக்கேன். லாஸ்ட் ஒன் டைமாக நான் போய் அம்மாட்ட வந்து பேசிட்டு வரேன். நான் சொன்னால் அம்மா வந்து புரிஞ்சுப்பாங்க, இது என்னோட வீடு, நான் எப்படி இங்கேருந்து வர முடியும் அப்படின்னது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இல்லை உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிட்ருக்கா? இது வந்து பாக்யாவோட வீடு, இந்த பேர் வீடு வந்து பாக்யாவோட பேரில் இருக்குது, அது உங்களுக்கு வந்து தெரியுதா இல்லையா? எல்லாரும் இந்த மாதிரி கிளம்புங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அதுக்கு மேலேயும் உங்களுக்கு எப்படி இங்கே இருக்கணும்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னோட நான் வந்து இனியா மேலே உயிரே வச்சுருக்கேன், இனியா வரைக்கும் என்னை வந்து இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டா, என்னால் வந்து அதை தாங்கிக்க முடியல அப்படின்னதும், ஐயோ ஐயோ இதுதான் கோபி நிஜம், இது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, நம்மளோட வாழ்க்கையை பார்க்கலாம் வாங்க நம்ம போகலாம், இதுக்கு மேலே இங்கேருந்து அசிங்கப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ராதிகா. எவ்வளோ தூரம். ஆனால் இந்த கோபி வந்துட்டு என்னமோ ஆனால் இன்றைக்கி ஒரு கடுப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி வந்து வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னதும் பேக்ரவுண்ட் சாங் வந்து போடுறாங்க. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானுன்னு சொல்லிட்டு. கோபிக்கெல்லாம் இந்த பாட்டு வந்து போடவே கூடாதுங்க. யார் இப்போ அவர் மேலே கருணையோட பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க? ஒருத்தருமே ரெடியாகவே கிடையாது. நேயர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து அவர் இந்த வீட்டை விட்டு கிளம்புறது தான் சரின்ற மாதிரி தான் கமெண்ட்லேயே எப்போலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் வீட்டை விட்டு போன்னு சொன்னதுக்கப்புறமும் இப்போ கோபி பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ராமாவுக்கு வந்து ரெடி ஆயிட்டாரு. இப்போ வந்து அவங்க அம்மாட்ட போய் மறுபடியும் பேச போகிறேன்னு போகிறாரு. அநேகமாக நாளைக்கு அவங்க அம்மா முன்னாடி போய் நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்தாலும் விழுந்துடுவார். இந்த டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து பிரசவத்துக்கு ராதிகாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் ராதிகாவும் கோபியும் அநேகமாக இங்கே இருக்கிற மாதிரி செஞ்சுடுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கோபி வந்து வீட்டை விட்டு போக ரெடியாகவே இல்லை. பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடில் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா, எழில், செழியன் மூணு பேர் இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நீ ஏன்டா இவ்வளோ எரிச்சலாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை, அவர் எப்போ இங்கேருந்து கிளம்புவாருன்ற மாதிரி தான் தோணுது. ஆமாம் அவர் இங்கேருந்து கிளம்பிடுவார்ல அப்படின்ற மாதிரி செழியன் வந்து கேட்குறாரு. என்னடா என்னை விட நீ தான் அவர் இங்கேருந்து கிளம்பணுன்றதுல இவ்வளோ ஆர்வமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து வராங்க. தாத்தா வந்து வந்ததுமே, தாத்தா நாங்கள் பேசுனது வந்து கரெக்டு தானே, எதுவும் தப்பில்லை அப்படின்னதும், நீங்கள் ஏன்டா இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்கீங்க, அவன் தான்டா தலை குனிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகணும், நீங்கள் வந்து தைரியமாக இருங்கடா, இது வந்து நம்ம வீடு, நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஈஸ்வரி வந்து உடம்பு சரியில்லைன்னு அவனை கூட்டிகிட்டு வந்ததுனால என்னால் எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சு, அமைதியாக இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனது கரெக்டு தான், இது நம்ம வீடு, இங்கே நம்ம மட்டும்தான் இருக்கணும் சரியா? அது இல்லாமல் இது வந்து உங்கள் அம்மா வந்து என்ன நினைக்கிறாளோ அது மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து நடக்கணும், பாக்யா நினைக்கிறது தான் கரெக்டு. நாளைக்கே வந்து பாக்யா வந்து நாங்கள் டைவர்ஸ் ஆன புருஷனோட அப்பா அம்மா அப்படின்ற பட்சத்தில் நாங்களே இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பாக்யா வந்து சொன்னாலும் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாரு. உடனே வந்து பாக்யா, எழில், செழியன் மூணு பேரும் வந்து அப்படியே டென்ஷன் ஆகி பார்க்குறாங்க தாத்தாவை. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. தாத்தா வந்து யதார்த்தமாக தான் சொல்கிறாரு, அவர் வேற எதுவும் சொல்லலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க அம்மாட்ட பேசுகிறேன்னு கோபி வந்து கீழே வந்திருக்காரு. நாளைக்கு என்னெல்லாம் ட்ராமா போடுறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்கிறீங்க, உங்களோட ரிவ்யூ பார்த்ததுக்கப்புறம் அப்படியே சீரியலையே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப டீட்டெயில்டு வீடியோவாக இருக்குது, ஷார்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி டீட்டெயில்டு வீடியோ வேணுமா, இல்லைன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளார ஷார்ட்டான ரிவ்யூ வேணுமான்னு சொல்லிட்டு உங்களோட விருப்பம் தான் என்னோட விருப்பமும். அதனால் உங்களோட கமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறேன். உங்களோட விருப்பம் தான் என்னோட விருப்பம். Thank you.